வணக்கம் மக்களே, இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில பங்கேற்கும் இந்திய அணியில மூன்று வீரர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. கடைசி நேரத்துல இந்த மாற்றம் நடந்திருக்குது. இது இந்திய அணிக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து இடையில அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடந்துட்டு வருது. இதுல முதல் மூன்று போட்டிகள் நடந்து முடிஞ்சிருக்க கூடிய நிலையில இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல வர இருபத்தி மூணாம் தேதி துவங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மான்செஸ்டர்ல நடைபெறும் நாலாவது டெஸ்ட் போட்டியிலையும் இந்திய அணி தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா இந்த தொடரை இழந்துடுவாங்க. இதனால இந்த போட்டியில கட்டாயம் வென்றே ஆக வேண்டும் அப்படின்ற நிலை இருக்கு. இந்த நிலையில இந்திய அணியில மூன்று வீரர்கள் விலக்கப்பட்டிருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. போட்டி துவங்க இன்னும் ரெண்டு நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில மூன்று வீரர்கள் நீக்கி இருப்பது அணிக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இரண்டு மற்றும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில பங்கேற்ற ஆகாஷ் தீப் நாலாவது டெஸ்ட்ல விளையாட மாட்டாரு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்குதா. மூன்றாவது டெஸ்ட்ல விளையாடிய போதே அவர் சோர்வோட காணப்பட்டாரு. இதனாலதான் ஓய்வு கொடுத்திருக்கிறதா தெரியுது. இதுவரைக்கும் நடைபெற்ற மூன்று டெஸ்ட் போட்டிகள்ல ஒரு போட்டியில கூட விளையாடாம இருந்த அர்ஷ்தீப் சிங் நாலாவது டெஸ்டுக்காக பயிற்சி மேற்கொண்ட போது கையில காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவர் நாலாவது போட்டியில ஆட மாட்டாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு மற்றும் மூணாவது டெஸ்ட் போட்டிகள்ல பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு ரெண்டுலயும் ஓரளவுக்கு நல்ல பங்களிப்பை கொடுத்தாரு. அவர் காயம் காரணமா அவதிப்படுறதுனால எஞ்சிய ரெண்டு போட்டியிலையும் பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆகாஷ் தீப் நாலாவது டெஸ்ட்ல ஆட மாட்டாரு அப்படின்னா வேற ஆப்ஷன் பிரசித் கிருஷ்ணா மற்றும் அன்ஷுல் கம்போஜ் இவங்க ரெண்டு பேரும் தான். அன்ஷுல் கம்போஜ் சமீபத்துல இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராக அபாரமா பந்து வீசியிருந்தாரு. இதனாலதான் அவரை தற்போது கூடுதலா சேர்த்திருக்காங்க. இருந்தாலும் அனுபவம் அப்படின்ற அடிப்படையில பார்த்தா பிரசித் கிருஷ்ணாக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னே தெரியுது. அர்ஷ்தீப் சிங் முதல் மூன்று போட்டியிலையும் விளையாடல. இவர் நாலாவது போட்டியிலையும் ஆட மாட்டாரு அப்படின்றதுனால இவருக்கு மாற்று வீரர் அப்படின்றது தேவை கிடையாது. அஞ்சாவது டெஸ்ட்ல திரும்பவும் அணில இணைஞ்சுக்குவாரு. நிதிஷ் ரெட்டிக்கு மாற்றாதான் யாரை சேர்க்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. கடைசி ரெண்டு டெஸ்டுகள்ல விலகிட்டதுனால மாற்றா ஷர்துல் தாக்கூர் ஆடுவாரா இல்ல ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் ஆடுவாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. நிதிஷ்க்கு மாற்றா முழு நேர ஸ்பின்னர் குல்தீப் யாதவ சேர்க்கணும் அப்படின்றது பலரோட கோரிக்கையா இருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில ஜஸ்பிரித் பும்ரா இருப்பாரா அப்படின்ற கேள்விதான் எழுந்திருக்கு. அவர் கடைசி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல ஒண்ணுல மட்டுமே விளையாடுவாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஏற்கனவே மூன்றாவது டெஸ்ட்ல விளையாடிட்டதுனால நாலாவது டெஸ்ட்ல ஓய்வு, அடுத்த அஞ்சாவது டெஸ்ட்ல விளையாடுவாரு அப்படின்னு தான் கருதப்பட்டுச்சு. ஒருவேளை பும்ரா இல்லாம நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை சந்திச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அஞ்சாவது டெஸ்ட்ல பும்ரா ஆடினாலும் அதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதனால நாலாவது டெஸ்ட்ல பும்ரா விளையாட வேண்டும் அப்படின்றது எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.